ஹாய் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பிதுக்கம் பருப்பு சாம்பார் எப்படி வைக்கணும்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காஞ்ச வெள்ளை மொச்சப்பயிர் எடுத்து நைட்டே வந்து ஊற வச்சு வச்சுருங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் இந்த மொச்சப்பயிர் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி பயரை வந்து பிதுக்கும் போது இந்த மாதிரி பிதுங்கி வரணும். இப்போ நான் எல்லாத்தையும் பிதுக்கி வந்து வச்சாட்டோம். இப்போ வந்து பயர் எல்லாத்தையும் ஒரு குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சிடலாம். அது மூழ்கிற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு சீரக பொடி போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி ஒரு 3 விசில் விட்டுருங்க. இப்போ வந்து 3 விசில் விட்டு எடுத்தாச்சு. பயர் நல்லா குழஞ்சிராமல் ஒரு 1-2 வேகிற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் உளுந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அடுத்து கீரின பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து இதோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து இதோடு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அடுத்து சாம்பாருக்கு தேவையான காய்கறிலாம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் வந்து இதோடு சேர்த்துருங்க. அடுத்து குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 2.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் வந்து எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. மிளகாய்த்தூளை வந்து நல்லா கலந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து இதோட ஊற்றிடுங்க. அடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ நல்லா வந்து குழம்பு கொதிக்க விட்டு காய்கறிலாம் வந்து கொஞ்சோண்டு வேகிற அளவு வச்சுருங்க. இப்போ காய்கறி வந்து பாதி வெந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்த பருப்பை வந்து இதோட வந்து சேர்த்துடலாம். அடுத்து குழம்புக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ காய் வேகிறதுக்காக ஒரு மூடி போட்டு குழம்பு மூடி வச்சுருங்க. காய் வந்து நல்லா வேகட்டும். இப்போ வந்து காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போல்லாம் நம்மளோட பிதுக்கு பருப்பு சாம்பார் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.